சுமோவின் குட்டி கதை, இளவரசியும் தோழியும். அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா? அழகாபுரி அரண்மனையின் அரசர் ஆதிச்சந்திரன். அவருக்கு ஒரே ஒரு மகள். அவரின் பெயர் நறுமுகை. நறுமுகையின் தோழியின் பெயர் தூரிகை. இருவரும் எப்பொழுதும் ஒன்றாக தான் இருப்பார்கள். எங்கு சென்றாலும் ஒன்றாகவே செல்வார்கள். அப்பொழுது ஒரு சமயம் இருவரும் உலாவி விட்டு வரலாம் என்று காட்டுப்பக்கமாக சென்றார்கள். அங்கே ஒரு குகை இருப்பதை கண்ட இளவரசி தன் தோழியிடம், அந்த குகைக்குள் என்ன இருக்கிறது என்று பார்த்துவிட்டு வரலாம் என்றாள். அதற்கு தோழி, வேண்டாம் இளவரசி, அரசருக்கு தெரிந்தால் விபரீதமாகிவிடும், வாங்கள் இங்கிருந்து சென்று விடலாம் என்று இளவரசியை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டாள். மதன்பூர் அரண்மனை அரசர் விக்ரமன். அவரின் ஒரே மகன் முகிலன். இளவரசன் முகிலன் தன் நண்பனுடன் இளவரசியை பெண் பார்க்க அரண்மனைக்கு சென்றார். இளவரசியை பார்ப்பதற்கு முன்பு தோழி தூரிகையை பார்த்து அவள் மீது இளவரசன் காதல் கொண்டான். இதை சென்று அரசரிடமும் தெரிவித்தான். அரசருக்கும் இளவரசிக்கும் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. இதையே காரணமாக வைத்து தன் தோழியிடம் சிறிது விளையாடலாம் என்று காட்டுக்கு சென்றாள் இளவரசி. கொஞ்ச தூரம் சென்றவுடன் சூனியக்கார கிழவன் தங்கும் குகை வந்தது. இந்த குகைக்குள் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தாள் இளவரசி. அப்பொழுது உள்ளிருந்து ஒரு கிழவன் வந்து, யார் நீ, இங்கு என்ன செய்கிறாய் என்று கேட்டான். அதற்கு இளவரசி, நான் இந்நாட்டு இளவரசி தூரிகை என்றாள். அதற்கு கிழவன், ஓ நீதானா அது, வா உள்ளே என்று அழைத்துச் சென்றான். உள்ளே அழைத்துச் சென்ற இளவரசியிடம் கிழவன், நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் இந்த இடத்தை விட்டு நீ வெளியே செல்ல முடியாது என்றான். அதற்கு இளவரசி, என் உயிரே போனாலும் உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்க மாட்டேன் என்றாள். கோபமடைந்த கிழவன், அப்படியா, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று சொல்லி இளவரசியை மீனாக மாற்றி அவளை அந்த தண்ணீருக்குள் போட்டுவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். அரண்மனையில் இளவரசியை காணும் என்று அரசர் பதட்டமும் கவலையும் அடைந்தார். அதற்கு தோழி தூரிகை, கவலைப்பட வேண்டாம் அரசே, நான் இளவரசியுடன் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். தூரிகைக்கு உதவியாக இரண்டு இளவரசர்களும் வருவதாக கூறினார்கள். அதற்கு தூரிகை, வேண்டாம் வேண்டாம், நீங்கள் வந்தால் இளவரசியை கண்டுபிடிப்பதில் மிகவும் சிரமமாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து அந்த குகையை நோக்கி சென்றார்.
இளவரசர்கள் இருவரும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார்கள். சூனியக்கார கிழவன் இருக்கும் குகைக்கு உள்ளே சென்றாள் தூரிகை. யார் நீ? இங்கே எப்படி வந்தாய்? இங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்டான் சூனியக்கார கிழவன். அதற்கு தூரிகை, நான் இந்த காட்டிற்குள் மூலிகை பறிப்பதற்காக வந்தேன். வழி மாறி இங்கு வந்துவிட்டேன். கொஞ்சம் இளைப்பாறி போகலாம் என்று இந்த குகைக்குள் வந்தேன் என்றாள். அதற்கு கிழவன், இங்கெல்லாம் வரக்கூடாது, சென்று விடு என்றான். அதற்கு தூரிகை, என் கண்களுக்கு ஒரு அபூர்வ சக்தி உள்ளது. நான் யாரை பார்த்து என்ன செய்ய சொல்கிறேனோ அவர்களும் அப்படியே செய்து விடுவார்கள் என்றாள். அதற்கு கிழவன், அப்படியா? நான் ஒரு பெண்ணிடம் உன்னை அழைத்துச் செல்கிறேன். அவளை என்னை திருமணம் செய்து கொள்ள சொல்வாயா? அப்படி அவள் என்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதித்து விட்டால் நான் இன்னும் நூறாண்டு காலம் உயிரோடு வாழ்வேன். நீ அதை எனக்கு செய்வாயா என்று கேட்டான். அதற்கு தூரிகை, கண்டிப்பாக செய்கிறேன் என்றாள். உடனே சூனியக்கார கிழவன் இளவரசி இருக்கும் இடத்திற்கு தூரிகையை அழைத்துச் சென்றான். அங்கே மீனாக இருக்கும் இளவரசியை காட்டி, இவள்தான் அந்த பெண், இவளை திருமணத்திற்கு சம்மதிக்க வைப்பாயா என்றான். உடனே தூரிகை, நீங்கள் சிறிது நேரம் வெளியே இருங்கள், நான் அவளை சம்மதிக்க வைத்துவிட்டு வருகிறேன் என்றாள். உடனே சூனியக்கார கிழவன் அங்கிருந்து வெளியே சென்று விட்டான். தூரிகை அரசியின் அருகில் சென்று, அரசி, நான் தான் உன் தோழி தூரிகை வந்திருக்கிறேன் என்றாள். அதற்கு அரசி, நான் தான் உன் அரசி என்று என்னை எப்படி கண்டுபிடித்தாய் என்று கேட்டாள். அதற்கு தூரிகை, என் அரசியை தவிர இந்த அழகான கண்கள் வேறு எவருக்கு இருக்கும் என்று கூறினாள். உடனே இளவரசி, போதும் போதும் நீ புகழ்ந்தது, இந்த கிழவனிடமிருந்து என்னை சீக்கிரமாக கூட்டிக் கொண்டு சென்று விடு தூரிகை அப்படி என்றாள். உடனே தூரிகை, சரி இளவரசி, நீங்கள் அந்த சூனியக்கார கிழவன் என்ன சொன்னாலும் அதற்கு சம்மதிக்கிறேன் என்று சொல்லிவிடுங்கள், அது மட்டும் போதும், மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன் என்றாள். அதற்கு இளவரசி, சரி தூரிகை அப்படி என்று சொன்னாள். உடனே தூரிகை சூனியக்கார கிழவனிடம் சென்றாள். அங்கு சென்று அந்த கிழவனை பார்த்து, உங்களை அந்த பெண் திருமணம் செய்து கொள்ள சம்மதித்து விட்டார் என்றாள். அதற்கு கிழவன், அப்படியா, உன்னை நம்பலாமா என்று கேட்டான். அதற்கு, நீங்கள் வந்துதான் கேட்டு பாருங்களேன், உங்களுக்கே புரியும் என்றான். உடனே தூரிகையை கூட்டிக் கொண்டு கிழவன் இளவரசி இருக்கும் இடத்திற்கு சென்றான். அங்கே சென்றவுடன் இளவரசியை பார்த்து, நீ என்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கிறாயா என்று கேட்டான். உடனே இளவரசி சம்மதிக்கிறேன் என்றாள். உடனே அந்த கிழவன் மீனை இளவரசியாக மாற்றிவிட்டான். இப்பவும் சம்மதிக்கிறாயா என்று கேட்டான். ஆம், சம்மதிக்கிறேன் என்றாள். உடனே கிழவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அவன் துள்ளி குதித்து விளையாட ஆரம்பித்து விட்டான். பிறகு கிழவன் கீழே தவறி விழுந்து விட்டான். அவன் கையில் இருந்த கோலும் கீழே விழுந்து விட்டது. இதுதான் சமயம் என்று தூரிகை அந்த கோலை கையில் எடுத்து கிழவன் தலையில் தட்டினாள். உடனே கிழவன் மீனாக மாறிவிட்டான். அதன் பிறகு அவனை அந்த தண்ணியில் போட்டுவிட்டு இதற்கு மேல் இங்கிருந்தால் ஆபத்து என்று எண்ணி அங்கிருந்து இருவரும் வெளியே சென்று விட்டார்கள். அதன் பிறகு வெளியே சென்றதும் அங்கே இரண்டு இளவரசர்களும் இவர்களுக்காக காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தூரிகை இளவரசியிடம், இளவரசி, அங்கே பார்த்தீர்களா? இரண்டு இளவரசர்களும் நமக்காக வெகு நேரமாக அங்கேயே காத்து கொண்டிருக்கிறார்கள். முகிலன் இளவரசருடன் வந்த இளவரசர் தமிழரசனா? அவர் உங்கள் அழகை கண்டு திருமணம் செய்து கொண்டால் உங்களை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று இளவரசியிடம் தூரிகை சொன்னார். இளவரசியும் இளவரசர் தமிழரசனை பார்த்து வெட்கப்பட்டார். இளவரசியும் இளவரசர் தமிழரசனை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டார். தோழியும் இளவரசியும் திருமணத்திற்கு தயாரானார்கள். திருமணம் முடிந்து இருவரும் சந்தோஷமாக வாழத் தொடங்கினார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.